இந்த அசிங்கம் தேவையா Soundariya? ஆ, இந்த அசிங்கம் தேவையான்னு கேட்குறேன். அம்மா காலங்காத்தால மார்னிங் ஆக்டிவிட்டின்னு ஏதாவது ஒன்று வச்சா சரி ரைட்டு போனோமா, யாரையா பத்தி நாலு வார்த்தை சொன்னோமா, சைட்ல வந்து உட்காந்தமான்னு இருக்கிறத விட்டுட்டு இவங்க மட்டும் யாரோட கேம் Expose பண்றாங்க பேர்ல எது இல்லாம பேசி இவங்கள இவங்களே Expose பண்ணிக்கிறாங்க. அங்க பூரா பயிலும் மழுப்பிட்டு மழுப்பிட்டு வந்துட்டான், இஷ்டத்துக்கு எதையா பேசுறாங்க பேர்ல. ஆனா Soundariya மட்டும் Muthu டார்கெட் பண்ணி ஏதோ ஒன்று பேசணும்னு சொல்லி பேசி அது கடைசியில் ஏதோ சுத்தி எங்கேயோ போய் கடைசியில் எல்லாரும் சேர்ந்து கொஸ்டின் வச்சா இல்ல எனக்கு பேச தெரியல, ஐயோ எனக்கு ஆர்கியூ பண்ண தெரியல, என்னோட பாயிண்ட் மறந்து போச்சு அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டு இருக்காங்க. எதுக்கு காலங்காத்தால வீட்டுக்கு ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்குறாங்க ப்ரோ. என்னன்னா இவங்களோட கிராஃப் வந்து ஃபர்ஸ்ட் வந்த நாள்ல இருந்து இப்ப கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அப்படியே ஏறி மேல வந்திருக்காங்க. சில பல மாற்றங்கள் வந்திருக்கு. அவங்களுக்கான கேம்ல சின்ன சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்குன்னா யார் யார் என்னென்ன சொல்லுன்னு சொல்லி கேட்கறாங்க. ஓகேவா? அப்படி சொல்லும் போது நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா பக்கா சேஃப். ஆண்களை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல அவங்களுக்குள்ள அவங்களே சிங்கி தட்டிக்கிட்டாங்க. முக்காவாசி பேர் அருணை நான் பாக்குறேன், அருணுக்கான கிராஃப் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல போயிருக்கு. அருணை பொறுத்த வரைக்கும் இந்த ஒயில் கார்டு வந்த பிறகு அவங்களுக்கான கேம் சூப்பரா சேஞ்ச் ஆயிருக்கு. அருண் மாசான பிளேயரா என் கண்ணுக்கு தெரியறாரு, அருண் தான் வேற லெவல் பிளேயர்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சிங்கி தேடிட்டு இருக்கானோ. முக்கியமா நம்ம சாச்சனா, என்ன சாச்சனா Muthu அண்ணனை கவுத்தியாச்சு, இப்ப அடுத்தது அருணனா. ஆனா அருண் கொஞ்சம் தெளிவா இருக்காரு, அந்த டப்பா கவுற மாதிரி எனக்கு தெரியல. டப்பா நேத்து நைட்டு என்னோட கேமை கண்டுபிடிச்சிட்டாரு. சாச்சனா என்ன சொல்றாங்கன்னா அருணனுக்கான நான் கேமை பாக்குறேன். அருணன் பாத்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரங்கள் ரொம்ப அமைதியா இருந்தார், எதுவுமே தெரியல. அடுத்த போக போக வேற லெவல்ல பேசினாரு. முக்கியமா ஒயில் கார்டு வந்த பிறகு தாறுமாறா பேசுறாரு. முத்துக்குமார் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது வேற லெவல்ல பேசுறாருன்னு சொல்லிட்டு அருணுக்கு ஒரு சிங்கி அடிச்சாச்சு. அப்படியே அருணுக்கு ஒரு சிங்கி அடிச்சாச்சு. இதுல நம்ம Soundariya அவர்கள் வந்து ஒண்ணு பேசுறாங்க. Soundariya பத்தி நம்ம பேசி ஆகணும் நண்பர்களே. Soundariya அன்சிதா இவங்க ரெண்டு பேரும் பத்தி பேசி ஆகணும். Soundariya வந்து ஒண்ணு சொல்றாங்க, முத்துக்கான கேம் வந்து ஒரு வித்தியாசமா மாறி இருக்கு. என்ன மாறி இருக்கு? Muthu வந்து வீட்டுக்கு வந்த முதல் நாள் டீமா ஆடுற மாதிரி ஆடினாரு. ஆனா டீம் ஆடல, அவர் தனியா தான் ஆடினாரு. ஆனா டீம் ஆடின மாதிரி ஆடினாரு. டீம் பிளேயர்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடிட்டு அதுக்கப்புறம் அப்படி இப்ப வர வர இப்ப தனியா ஆடுறாரு. இது எனக்கு வந்து ஒரு வித்தியாசமா தெரியுது. ஆனா ஃபர்ஸ்ட் அவர் தனியா தான் ஆடினாரு, ஆனா டீம் கூட ஆடினாரு. புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கே புரிஞ்சிருக்காது. ஆனா இதுதான் அப்படி அவங்களுக்கு அவங்களும் அப்படிதான் சொன்னாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் டீம் ஆடினாங்க, ஆனா தனியா ஆடினாங்க. டீம் ஆடுற மாதிரி ஆடி தனியா ஆடி டீம்ல இருக்க எல்லாரையும் கவுத்திட்டாங்க அப்படி சொல்றாங்க. இதுல இதுல என்ன சொல்ல வராங்கன்னா அவரே தனியா தான் ஆடினாரு, ஆனா டீம் கூட சேர்ந்து தனியா ஆடினாரு. டீம் எல்லாரும் யூஸ் பண்ணி டீம் எல்லாம் கவுத்தி மேல வந்துட்டாரு. இதுதான் அவருக்கான கேம் அப்படின்னு அவர் கேம் Expose பண்றாங்களாம். இது Expose பண்றதுலாம் ஓகே, அது மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஆனா இந்த டாஸ்க் என்னன்னா யாரோட கிராஃப் மேல போயிருக்கு, யார் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கான்னு கேட்டாங்க. இங்க வந்து யாரோட கேமை Expose பண்ண கேட்கல. இது இதுல திருப்பி உளறாங்க. ஆப்போசிட்ல இருக்க எல்லாரும் கொஸ்டின் வைக்க ஆரம்பிச்சாச்சு. நீ சொல்ற எனக்கு புரியல, என்ன சொல்ற? இவன் வந்து கேம் ஆடுறானா, இல்ல இவன் வந்து எல்லாரும் யூஸ் பண்றானா, இல்ல இவன் என்ன பண்றான் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அதாவது நான் என்ன சொல்றேன்னா, வந்தாரு கேம் ஆடினாரு, டீம் ஆடினாரு, ஆனா தனியா ஆடினாரு, தனியா ஆடி டீம் எல்லாம் யூஸ் பண்ணாரு, யூஸ் பண்ணி இப்ப தனியா ஆடுறாரு.
இப்போ இப்போ வந்து டீம் கூட சேரல. இப்போ இப்போ இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, திரும்பியும் இவங்க டீமை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி மேல வந்திருக்காரு. இப்போ இவர் ரொம்ப பக்காவா தனியா ஆடுறாரு, இப்போ டீம் கூட ஆடலன்னு சொல்றாங்க. இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? இவரு ஃபர்ஸ்ட் டீம் கூட தான் ஆடினாரு. ஆனா டீம் எல்லாம் யூஸ் பண்ணி இவர் தனியா ஒரு கேம் ஆடி இவர் தனியா ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ இண்டிவிஜுவல் டாஸ்க் இண்டிவிஜுவல் பிளேன் வந்தோன்னே இப்போ தனியா ஆடுறாரு. இதுதான் அவருக்கான ஒரு ஒரு கிராஃபா நான் பாக்குறேன்னு சொல்லி Soundariya சொல்றாங்க. இது எனக்கு எனக்கு வந்து கொஞ்சம் புரியல, கொஞ்சம் புரியுது. அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ள Muthu வந்து கடைசியில கேட்கறான், கடைசியில தனியா உட்காந்து கேட்கறான். அப்ப பயங்கரமா உளறிட்டு இருக்காங்க. இல்ல அன்சிதா ஒண்ணு சொன்னாங்க, அதை சொல்லிட்டு நான் கடைசியில சொல்றேன். அன்சிதா என்ன சொல்றாங்கன்னா, ஜாக்லின்கான கேமை சொல்றாங்க. Jacklin வந்து பக்காவா மைண்ட் வச்சு கேம் ஆடுறாங்க. யார் யார் மண்டை எப்படி கழுவணும், யாரை எப்படி அடிச்சா யார் எப்படி கவுருவா அப்படிங்கிற ஒரு கிளவர் மைண்டோட ஒரு கேம் ஆடுறாங்க. அதுதான் நம்ம ஜாக்லினா நான் பாக்குறேன். ஏன்னா முதல் வாரங்கள் வந்தப்போ டீம் கூட ஆடுறேன், நான் கேம் காண்டி வந்திருக்கேன், உங்க காண்டி வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு கேம் ஆடினாங்க. ஆனா இப்போ வர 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 யாரெல்லாம் எப்படி யூஸ் பண்ணி ஆடணுமோ அப்பெல்லாம் யூஸ் பண்ணி ஆடுறேன்னு சொல்லி சொல்றாங்க. இது ரெண்டுமே ஒண்ணுதான், புரியுதா? முத்துமே டீம் காண்டி ஆடினா டீம் காண்டி ஆனான்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ஏமாத்தி எல்லாரையும் யூஸ் பண்ணி மேல போயிட்டான். அதே மாதிரி அன்சிதா சொல்றது என்னன்னா, ஜாக்லினும் டீம் காண்டி ஆடுறேன் டீம் காண்டி டீமுக்குள்ள இருந்து எல்லாரையுமே கிளவரா யோசிச்சு எல்லார பத்தி பயங்கரமா கண்டுபிடிச்சு எல்லாரும் மைண்டை ரீட் பண்ணி கிளவரா ஒரு மூவ் பண்ணி எல்லாரையும் கவுத்தி ஈஸியா மேல போயிடுறாங்க. அதுதான் ஜாக்லினா நான் பாக்குறேன்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான். எனக்கு தெரிஞ்சு வின்னர் ரன்னர் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரை பத்தி அந்த ஒரு டாக்கு சொல்றாங்க. இதுல கடைசியில Muthu வந்து Soundariya உட்கார வச்சு பேசுறான். ஓகேவா? Muthu வந்து Soundariya உட்கார வச்சு பேசும்போது என்ன சொல்றான்னா, நான் என்ன கேம் ஆனேன்னு சொல்லு அப்படின்னா ரெண்டு வார்த்தை சொல்றாங்க. நீ வந்து எல்லாரையும் யூஸ் பண்ண, உன்னோட பேச்சால எல்லாரையும் மயக்கிட்ட, பேச்சால மயக்கி அதை ஒரு கேமா யூஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்லும்போது Muthu அங்க ஒரு பாயிண்ட் வைக்கிறான். பேசி மயக்கி கேம் ஆடிட்டேனா, நான் வந்து இந்த வீட்டுல பேசுற எனக்கு உரிமை இருக்குல்ல, நான் பேசுறதை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அது அவங்களோட தப்பா என்னோட தப்பா? அவங்களோட தப்பு தானே. அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா நான் கரெக்டா பேசுறேன்னு தானே அர்த்தம். ஒருவேளை அது தப்பா போச்சுன்னா என் மேல பழிய போட்டுறேன், அந்த பழியை நான் தானே ஏத்துக்கிறேன். ஸோ இந்த இடத்துல நான் யாரை யூஸ் பண்ண சொல்லு அப்படின்னா, இல்ல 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 Muthu, எனக்கு வந்து பேச வரல Muthu, நான் கரெக்டா கரெக்டா சொன்னேன், ஆனா இப்ப மறந்துட்டு பாத்துக்க Muthu, ஏய் இந்த மாதிரி எனக்கு ஆர்கியூ பண்ண வராது Muthu, எனக்கு பேச வராதுன்னு சொல்லி பல்ட்டி அடிச்சாச்சு. எப்படிமா எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் இந்த ஒரு பல்ட்டியா, எதுக்கு எடுத்தாலும் நல்லா பேசுறாங்க ப்ரோ, நல்லா Expose பண்றாங்க. இப்போ இந்த இடத்துல Muthu Expose தான் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல, Muthu பயங்கரமா Expose பண்றாங்க. ஆனா கடைசியில அந்த ஆர்கியூமெண்டோட எண்ட்ல போகும்போது யாரா கொஸ்டின் வச்சுட்டா, எனக்கு பேச தெரியல, இந்த மாதிரி எனக்கு ஆர்கியூ பண்ண தெரியல, நான் வந்து கரெக்டா தான் பாயிண்ட் வச்சேன், நீ வந்து எல்லாரும் யூஸ் பண்ற, அவ்வளவுதான் என்னோட பாயிண்ட் அப்படின்னு சொல்லி முடிச்சாச்சு. இந்த இடத்துல Muthu அந்த பாயிண்டை மழுப்புறதுக்கு ரெண்டு மூணு பாயிண்ட் திரும்ப திரும்ப போடுறான். இல்ல நான் யூஸ் பண்றேனா, இல்ல அடுத்த ஆளுக்கான டைம் எடுத்துக்கிறேனா, இல்ல இவங்களெல்லாம் அடிச்சு நான் மேல போறேனா, நீ என்ன சொல்ல வரமா, நான் கரெக்டா சொல்ல அப்படின்னா, இல்ல நீ வந்து டீம் ஆடின டீம் ஆடிட்டு டீமுக்குள்ளே இருந்து எல்லாரையும் யூஸ் பண்ணி மேல போயிட்டு இப்போ தனியா ஒரு கேம் ஆடுற, இதுதான் உன்னோட கேம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதுதான் ஆக்சுவல் பிக் பாஸும் கூட. பிக் பாஸ் இப்படிதான் ரன் ஆகும். பிக் பாஸ் வீட்டுல நீங்க டீமா இருக்கும்போது டீமா தான் ஆடி ஆகணும், தனியா போனா தனியா தான் ஆடி ஆகணும். டீமா இருக்கும்போது கூட உங்களுக்கான கிராஃப் மேல வரணும்னா நீங்க டீமா இருந்தும் மத்த ஆட்கள் மைண்டை ரீட் பண்ணி அது மூலமா தான் ஒரு கேம் ஆடணும். அதுதான் பிக் பாஸ், ஓகேவா? அதுதான் பிக் பாஸ். ஆனா இந்த இடத்துல Soundariyaவும் தெளிவான ஒரு கேம் ஆடுறாங்க. Soundariya ட்ரிகர் கேம் ஆடுறாங்க. நான் ஒரு நாலு நாளா கவனிச்சிட்டு இருக்கேன், Soundariya பக்காவா ட்ரிகர் கேம் ஆடுறாங்க. இந்த சாட்டர்டே சண்டேக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சுல, இந்த ரோஸ்ட் சம்பவம். அந்த ரோஸ்ட் சம்பவம் ஆண்களை ட்ரிகர் தான் பண்ணிருப்பாங்க, அதை அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி நேத்து மஞ்சரி இவங்க ட்ரிகர் தான் பண்றாங்க, எல்லாரையுமே ட்ரிகர் பண்ணி விடுறாங்க.
பக்காவா ட்ரிகர் பண்ணி விடுறாங்க. இன்னைக்கு கூட Muthu இப்படி பேசி ட்ரிகர் பண்ணி விட்டா அந்த கேம் எப்படி போகும், என்ன மாதிரி போகும்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி தான் ட்ரிகர் பாயிண்ட் எடுக்கிறாங்க. பட் அந்த ட்ரிகர் பாயிண்ட் செட் ஆகாம Muthu வந்து ஒரு திருப்பு திருப்பி விட்டான். Muthu திருப்பினாலே இவங்க பக் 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 அப்படின்னு அவங்களே ஒரு மாதிரி எனக்கு பேச தெரியல பேச தெரியலன்னு சொல்லி வளர ஆரம்பிச்சாங்க. இதுல Muthu எல்லாரையும் கூப்பிட்டு எப்பா Soundariya பேசுறதப்பா Soundariya பேசுறதப்பா அப்படின்னு எல்லாரும் எப்பா Soundariya சூப்பரா பேசுவாப்பா அப்படின்னு போயிட்டாங்க. மொத்தத்துல அங்க Soundariya Expose ஆயிட்டாங்க, Muthu Expose ஆயிட்டாங்க. ரெண்டாவது அன்சிதா சொன்னது Jacklin பத்தி, இது காலையில கூட சொல்லியிருக்காங்க. காலையில கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Jacklin பக்கா ஒரு கேம் ஆடுறா. Jacklin என்ன சொன்னா நேத்து, மஞ்சரி அவங்களுக்கான பொம்மையை உள்ள வைக்க சொல்லிட்டா, நான் வச்சிரேன்னு சொல்லி Jacklin சொன்னா. ஆனா நேத்து லேட் நைட் ஆக ஆக மஞ்சரி வந்து பொம்மையை வைக்க சொல்லிட்டாங்க. ஆனா Jacklin வைக்கல. அப்ப இது என்ன கேமா போச்சு? ஜாக்லினுக்கு என்ன பீட் பண்ணும், ஓகேவா? அன்சிதா இருக்கு, அன்சிதாவா இருக்கு என்ன பீட் பண்ணி தீபக்கை வெளியே எடுக்கணும், அதுதான் ஜாக்லினுக்கான கேம் அப்படி சொல்லும் போது இந்த இடத்துல நானும் ரெண்டு ஸ்டாண்ட் எடுக்கிறேன். என்னன்னா, Jacklin ஒரு வாக்கு கொடுத்தாங்க, மஞ்சரி மட்டும் உள்ள வைக்க சொல்லிட்டா நான் கொண்டு உள்ள வச்சிடுறேன், மஞ்சரி பொம்மையை நீ அவுட் பண்ணிக்கோ அன்சிதான்னு சொன்னாங்க. ஆனா கடைசி நேரத்துல வர வர மஞ்சரி வைக்க வைக்க சொன்ன பிறகு கூட நம்ம Jacklin வைக்கல. இது ஜாக்லின்கான ஸ்டாண்டு. பட் Jacklin எடுத்த ஸ்டாண்ட் கரெக்டான்னு கேட்டா கரெக்ட் தான். ஏன்னா கேம் இப்படி தான் போகும், கேம் அதுதான், கேம் இப்படி தான் மூவ் பண்ணி ஆகணும். ஏன்னா நீங்க வந்து இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டான்னு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கான கிராஃப் அடுத்த நாள் டவுன் ஆயிரும். எப்படி Jacklin அந்த பொம்மையை கடைசி வரைக்கும் வைக்காம நின்னாங்களோ அதனால தான் ஜாக்லின்கான கிராஃப் வந்து மேலே போயிருக்குது. மக்கள் மத்தியில Jacklin ஸ்ட்ராங்கான பிளேயரா வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் கிராஃப், ஓகேவா? இதுதான் டாஸ்க். இந்த இடத்துல அன்சிதா சொல்றேன்னா, நான் தீபக் அண்ணா உள்ள போயிட்டு மஞ்சிதா நான் தீபக் அண்ணா உள்ள வைக்க வச்சுட்டு எப்படியாச்சும் மஞ்சரி அவுட் பண்ணணும் ட்ரை பண்ணேன், கடைசி வரத்தி ட்ரை பண்ணேன், எவ்வளவு போராடினேன். ஆனா கடைசி வரத்திக்கு Jacklin அவளுக்கான கேம் ஆடி அவ வந்து என்ன பீட் பண்ணிட்டாங்கிறது உண்மை. ஆனா எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு என்கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு கடைசியில் என்னையே கவுத்திட்டு என்கிட்ட வந்து கட்டி பிடிச்சா நான் எப்படி கட்டி பிடிக்க முடியும்? இதை தான் சொல்றேன், ஒரு கிளவர் மைண்ட் ஆடுறான்னு சொல்லிட்டு பக்காவா பேசுறாங்க. இன்னைக்கு வீட்டுக்குள்ள டாக் யார் தெரியுமா? Jacklin தான். காலையில இருந்து பூரா பையிலும் Jacklin அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. Jacklin Jacklin Jacklin. அதனாலதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல ஒரு சீன் பார்த்திருப்பீங்க, ஜாக்லின்கான பொம்மையை ரெண்டா பிச்சு வச்சிருக்காங்க. எப்படி ஜாக்லின்கான பொம்மை தலை மட்டும் தான் அங்க இருக்கு, பாதி உடம்ப தான் ரயான் உள்ள தூக்கிட்டு போறான்னு நினைக்கிறேன். மொத்தத்துல இன்னைக்கு ஃபயரா இருக்க போகுது வீடு. ஏன்னா இது எல்லாமே டாஸ்க் தான். இந்த இடத்துல யாரையுமே குறை சொல்ல விரும்பல, எல்லாமே டாஸ்க் தான். சில பேர் சில பேர் Expose பண்ண விரும்புறாங்க, சில பேர் Expose ஆயிக்கிறாங்க. இது எல்லாமே இண்டிவிஜுவல் பிளே ஆகும்போது மாட்டுவாங்க. இதுதான் உண்மை. இதுதான் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளுக்கு மறந்துருங்க, இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளை மறந்துருங்க. இதுக்கப்புறம் வரப்போற நாட்கள் இவங்க என்ன கேம் ஆடுறாங்களோ அதுதான் அவங்க. ஸோ தெளிவாக பாருங்க, உங்களுக்கே புரியும் யார் யார் என்ன பண்றான்னு சொல்லிட்டு. சில பேர் மாட்டுவாங்க, சில பேர் மேலே போவாங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க, பார்க்கலாம்.